வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அதிமுகவை யாராலும் ஒழிக்க முடியாது, விட்டில் பூச்சி அண்ணாமலை அப்படின்னு ஜெயகுமார் காட்டமாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது சமீபத்திய செய்தி. ஒரு இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, அதிமுகவை உண்மையிலேயே பாஜக வந்து அசைத்து பார்க்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எழுகிறது. இன்னைக்கு எடப்பாடியை கடுமையாக விமர்சனம் செய்த அண்ணாமலை, அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம நிறைய நேத்தே கூட பேசிட்டோம். பட் இன்னைக்கு ஜெயகுமார் சொல்ற வார்த்தைகள் என்ன அப்படிங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தை யாராலும் ஒழிக்க முடியாது, மின்மினி விட்டில் பூச்சியை போலத்தான் அண்ணாமலை, அதிமுகவை தொட்டால் கெட்டு போவீர்கள் அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு வார்னிங் அவர் கொடுத்திருக்காரு. ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் அதிமுகவை அண்ணாமலையால் அழிக்க முடியாது, விரக்தியில் பேசி வரும் அண்ணாமலை ஒரு மேனேஜர் மட்டுமே அப்படின்னு மிக காட்டமாக அண்ணாமலையை விமர்சித்திருக்கிறார். ஸோ இதை பற்றி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அண்ணாமலை விட்டில் பூச்சியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ அண்ணாமலை விட்டில் பூச்சியாக இருக்கிறார், மின்மினி பூச்சியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி விமர்சனம் செய்த ஜெயக்குமாருக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. அதாவது அண்ணாமலை வந்து ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் இருந்தப்போ அவர் விட்டில் பூச்சி தான். பட் இன்னைக்கு நீங்க இருபத்தி மூணு பர்சன்டேஜ் ஓவரால் நாற்பது தொகுதியிலையும், அதே போல ஓவரால் நாற்பது தொகுதியிலும் பதினெட்டரை பர்சன்டேஜ் வாங்கியிருக்காரு அண்ணாமலை. உங்களுக்கு அவருக்கு ஒரு நாலு பர்சன்டேஜ் தான் வித்தியாசம். ஸோ இந்த நாலு பர்சன்டேஜ் வித்தியாசம் வந்து எப்படி விட்டில் பூச்சியோ மண்மினி ஆகும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு செய்தி. ரெண்டாவது, பாஜக வளர்வது தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பா தமிழ் மக்களுக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி பாஜக வளர்வதற்கு முக்கிய காரணம் வந்து அதிமுக தான். ஏன்னா கடந்த காலங்கள்ல அவங்களுக்கு கூட்டணியில பங்கு கொடுத்து இன்னைக்கு அதை மிகப்பெரிய அளவுல வளர்த்து விட்டுருக்காங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை பாஜக ரிவெஞ்ச் எடுத்தா என்ன ஆகும்? இருக்கிற இருபத்தொன்பது முன்னாள் அமைச்சர்கள் மீதும் இடி வழக்கு போட முடியும். இருபத்தி ஒன்பது முன்னாள் அமைச்சர்களும் உள்ளே போகணும். அப்படி சென்று விட்டால் அதிமுக கபலீகரமாகும். அதிமுகவுக்கு யார் தலைமை தாங்குவது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும். இதை இவர்கள் நிச்சயமாக முன்னெடுப்பார்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு முக்கியமான சம்பவம் தான். எனக்கு வந்து இது இதுல அதிமுகவை பற்றி பெரிய கவலை இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், திராவிட கட்சிகள் உயிர்ப்போடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான். அதாவது அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நீங்க கூவத்தூர்ல பண்ணாத கூத்தா பிட்டிங்ல தான் வந்து நீங்க முதலமைச்சர் பதவியை வாங்குனீங்க, காலில் போய் தவழ்ந்து போய் வாங்கினீங்க, காலில் விழுந்து ஆஹ் காலில் விழுந்து பதவியை வாங்கின நீங்க வந்து என்னை பேசுவதற்கு இந்த தற்குறி எடப்பாடிக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்றாரு. ஆனா அவர் மானங்கெட்ட எடப்பாடி அப்படின்லாம் கூட சொல்லியிருக்காரு. இது ஏதோ சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கங்களேன். பட் இந்த இடத்துல வந்து அண்ணன் ஜெயகுமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவதுங்க எங்களை பற்றி பேசுவதற்கு இவருக்கு என்னங்க தகுதி இருக்கிறது? அதிமுகவை ஒழிக்கிறதுக்கு இன்னொருத்தன் பிறந்து வரணுங்க. நாங்க இன்னும் நூறு வருஷம் இல்லைங்க, இருநூறு வருஷம் இருப்பாங்க, முந்நூறு வருஷம் இருப்பாங்க. அதிமுகங்கிற கட்சியை அழிக்கவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசிட்டு இருக்காரு அண்ணன் ஜெயகுமார். ஒரே ஒரு விஷயம் தாங்க, அதிமுக என்ற கட்சியை அழித்துக் கொள்ள அவர்களே போதும்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, ஒரு இந்த கட்சி வளர்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் இவர்கள் ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு எடப்பாடி தன்னுடைய தலைமையில இருக்கணும், அஹ் சசிகலாவை கொண்டு வந்தால் அவங்களோட டாமினேஷன் அதிகமாயிடும், ஓபிஎஸ் கொண்டு வந்தால் அவர் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, அதனால வந்து நாங்க க நாங்க வந்து யாருக்கும் ஆஹ் இடம் கொடுக்க போவதில்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு. அப்படி இருந்தால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பத்து பதினஞ்சு இடம் கூட ஜெயிக்கிறது கஷ்டங்க. ஏன்னா இப்ப நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நூத்தி எட்டு தொகுதிகளை டெபாசிட் இழந்திருக்கிறது பாஜக. ஓட்டின் அடிப்படையில் சட்டமன்ற தொகுதியில நூத்தி எட்டு இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்கிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல மேலும் அதிகரிக்கும் பட்சத்துல இவங்க எப்படிங்க ஜெயிக்க முடியும்? அதுதானே பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனையை இவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லையே அப்படிங்கிறத தான் நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு சின்ன விஷயம், விளவங்கோடுன்னு ஒரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது. அங்க ஐயாயிரத்தி இரநூறு ஓட்டு இவங்க வாங்குறாங்க, பாஜக ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்குது. அதற்கு காரணம் டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் தான். வெறும் பாஜகவோட ஓட்டு மட்டும் ஐம்பதாயிரம் கிடையாது, எனக்கு தெரியும். அதை தான் சொல்றேன். நீங்க ஓபிஎஸ் சசிகலாவை இணைத்து டிடிவியோடு அட்லீஸ்ட் கூட்டணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம் திமுகவிற்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஒரு ஒன்றரை வருஷத்துல எது வேணாலும் நடக்கலாங்க, நமக்கு தெரியாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட இந்த விஷயத்தை இவர் பண்ணலை அப்படின்னா அதிமுக வீழ்ந்து போவதற்கு எடப்பாடியே காரணமாகி விடுவார், எடப்பாடியோட கூட இருக்கிறவங்களே காரணமாகி விடுவார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த புரிதல் வந்து அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு இல்லைங்கிறது தான் இன்னைக்கு அண்ணாமலைக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி இருக்கு. அதை புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ ரெக்கமெண்டேஷன் போகும். லைக் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா அண்ணாமலைக்கு வந்து இது ஒரு அல்வா சாப்பிடுற மாதிரி இருக்குது காரணம் அண்ணன் எடப்பாடி அவர்களோட நடவடிக்கைகள் தான். அதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். ஒரு விஷயத்துல இன்னைக்கு கூட தயாநிதி மாறன் அவர்கள் வந்து ஒரு கேஸ் போட்டிருந்தார். அதாவது இங்க புரசவாக்கத்துல வந்து பேசினார் அண்ணன் எடப்பாடி அவர்கள். அப்ப பேசும்போது என்ன பண்ணார் அப்படின்னா, தொகுதிக்கு பண்ற செலவு, அதாவது எம்பி எம்பிக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க இல்லையா, அதை அவர் செலவே பண்ணலை அப்படின்ட்டாரு. அதுக்கு அவர் வழக்கு போட்டாரு. நான் நான் என் மீது என் மீதான குற்றச்சாட்டை நான் வந்து மறுக்கிறேன், எனக்கு வந்து எழுபது வயசு ஆயிடுச்சு, நான் நிறைய மாத்திரைகள்லாம் சாப்பிடுறேன், அதனால எனக்கு வந்து விலக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அ எடப்பாடி அவர்கள் கேட்டிருக்காரு. பட் ஜ நீதிபதி என்ன சொன்னார் அப்படிங்கிறது தெரியல. அந்த வழக்கு இன்னும் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில எடப்பாடி அவர்களுக்கு இப்ப மேலும், மேலும், மேலும் சிக்கல்கள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதாவதுங்க நம்ம என்ன வேணா பேசிடலாங்க. முந்தா நாள் வந்து எடப்பாடி அவர்கள் பேசினதுனால தான் இன்னைக்கு நேத்து அண்ணாமலை பேசியிருக்காரு. நேத்து இல்ல, ஆமா. மு- முந்தா நாள் முந்தா நாள் அண்ணாமலை பேசியிருக்காரு. நேற்றுக்கு அது மிகப்பெரிய காரசாரமான விவாதமாக மாறி இருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் யாரு? எடப்பாடி தான். ஒரே ஒரு விஷயம் தாங்க. அண்ணாமலை நினைத்தால் இன்னைக்கும் இடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உதாரணம் செந்தில் பாலாஜி. காரணமே இல்லாம அவர் தூக்கி உள்ள போட்டு வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை தான் காரணம். வாட்சி பில்லு கேட்டாருன்னு சொல்லி உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி என்ன வேணா பண்ணுவாருங்க அண்ணாமலை. அண்ணாமலை நினைச்சா என்ன வேணா நடக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இதெல்லாம். அதாவது ஒரே ஒரு விஷயம் தான். இது எடப்பாடி அவர்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. பட் வேலுமணியும் தங்கமணியும் தங்களை க- தற்காத்துக் கொள்வதற்காக சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி அவர்களை அவங்க கட்டவிழ்த்து விட்டுட்டா என்ன நடக்கும் அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் உடனடியாக கைது செய்யப்படுவார். யாரால? இடியால கைது செய்யப்படுவார். அவருடைய ஊழல் வழக்குகள் அவ்வளவு வழக்குகள் இருக்குங்க. எடுக்கணும்னா இவ்வளவு நேரம் ஆகாது. பட் இப்ப இந்த இந்த மாதிரி காரசாரமா விவாதம் போச்சு அப்படின்னா கண்டிப்பா பாருங்க, இது ஒரு விபரீத முடிவாக அதிமுகவிற்கு அமையும். ஜெயகுமார் சொல்றாரு இல்லையா, அதிமுகவை ஒழிக்க யாராலும் முடியாதுன்னு. பாஜக நினைத்தால் அடுத்த ஓரிரு மாதங்கள்ல அதிமுகவை துவம்சம் பண்ணிடுவாங்க. நீங்க முக்கியமான ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இவரு செந்தில் பாலாஜி போய் ஒன்னே கால் வருஷம் ஆச்சு. இப்ப அதே போல எடப்பாடி அண்ட் கோ முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் கைது பண்ணி இடி வந்து உள்ள தூக்கி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. காரண காரியமே இல்லாம போடுறாங்க. உள்ள தூக்கி போட்டா இதே மாதிரி ஒன்னே கால் வருஷம் உள்ள இருந்தாங்கன்னா அதிமுகவை யார் கையாள்வது? யார் கையெழுத்து போடுவா? யோசிச்சு பாருங்க. சோ மிகப்பெரிய ஒரு பிரளயம் நடக்கும். இதை பாஜக செய்ய தயங்காது அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்க ஹேமந்த் சோரன்ல இருந்து, அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்து, செந்தில் பாலாஜில இருந்து, ஆஹ் மணிஷ் சிசோடியால இருந்து எல்லாருமே கைது பண்ணிருக்காங்க. இவன் கவிதா கவிதா அவங்க தெலுங்கானா எல்லாருமே கைது பண்ணிருக்காங்க. அதனால அவங்க நினைச்சா எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் அப்படிங்கிறது உறுதியான ஒரு விஷயம் தான். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அதிமுக. ஆஹ் ஒருவேளை அதாவது நீங்க பாஜக கூட சுமூகமா போனோம்னு இருந்தீங்க. முந்தா நாள் வந்து ஒன்றிய அரசையும் பயங்கரமா தாக்கி பேசினாரு அண்ணன் எடப்பாடி அவர்கள். ஏன் பேசினாரு அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எதிர்க்க துணிந்து விட்டார் அப்படின்னா அங்க ஏதோ நடக்குதுன்னு அர்த்தம். ஸோ ஒன்றிய அரசு டிசம்பர் மாதத்திற்கு பிறகு அவர்கள் மீது என்ன நடவடிக்கை வேணா எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து குவிந்து கிடக்குது. ஒரு சின்ன விஷயம் சொல்றது, இப்போ வின்னர் டிவி கமெண்ட் போட்டிருக்காரு பாருங்க, அழிந்து போன கட்சியை எத்தனை தடவை தான் அழிக்கிறது அப்படின்னு. கிட்டத்தட்ட உருப்படாம போயிடுச்சு கட்சி. அதுக்கு காரணம் தலைக்கணம், எடப்பாடி அவர்களோட தலைக்கணம் தான். அதாவதுங்க முதலமைச்சர் பதவியை கொடுத்தவர் சசிகலா. சசிகலாவே நீங்க வந்து கட்சியில் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா அது என்ன நன்றி விசுவாசம் சொல்லுங்க. ஓபிஎஸ் அப்படி பண்ணாரா? ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது இரண்டு முறை முதலமைச்சர் பதவி அவர் கிடைச்சது. அவர் அப்படியா பண்ணாரு? ஈவன் ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது பண்ணா பண்ணியிருந்தா கூட இப்படி பண்ணியிருப்பார் போல இருக்கு எடப்பாடி. ஸோ எடப்பாடி எடப்பாடி அவர்கள் நன்றி விசுவாசம் மிக்கவர் அல்ல அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் அது.
அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதற்கான பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஸோ கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சின்னாபின்னமாகுங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. இப்படியே போச்சு அப்படின்னா, வேற ஏதாவது மாற்றங்கள் எடப்பாடி செய்தால் ஒழிய, செய்யாவிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, அதிமுக இருபது முப்பது இடங்களுக்குள்ளதான் ஜெயிக்கும். அதுக்கு மேல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி நடந்தா என்ன நடக்கும்? ஸோ அண்ணாமலை இரண்டாவது இடத்துக்கு தானா வந்துடுவார். ஸோ இதுதான் நடக்க போகுது. அண்ணாமலை ஏதோ ஒரு பெரிய பிளான்ல இருக்காருங்க. கண்டிப்பா தேமுதிகவும் தன் பக்கம் இழுப்பதற்கான வாய்ப்புகளை அவர் பயன்படுத்திக் கொள்வார் நினைக்கிறேன். உங்களுக்கு அங்க இருபது சீட் கொடுக்குறாங்களா, வாங்க நான் இருபத்தஞ்சு சீட் கொடுக்குறேன்னு கூப்பிடுவார். நடக்கும் அது. கூட்டணி ஆட்சி தானேங்க, நான் நூறு சீட்ல நிக்கிறேங்க, மீதி எல்லாருக்கும் நான் நூத்தி முப்பத்தி நாலு சீட்டை பிரிச்சு கொடுக்குறேன் வாங்க, ஜெயிக்கவா போறோம், ரெண்டாவது இடம் தானே பாத்துக்கலாம் வாங்கன்னு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருபத்தஞ்சு இடம் இல்லைங்க, முப்பது இடம் கொடுக்குறேங்க தேமுதிகவுக்கு, நீங்க வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவதுங்க கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்லுகிற விஷயம். இவர் இந்த சீட்டுல வந்து கொஞ்சம் கராரா இருப்பார் எடப்பாடி. இந்த இடத்த தேமுதிக வந்து பேரம் பேசும், பாஜகவோடும் பேரம் பேசும், கண்டிப்பா அதிமுகவோடும் பேரம் பேசும். ஸோ திமுகல பெருசா பேரம் பேசுற மாதிரி இருக்காது. ஏன்னா கடந்த முறை என்ன சீட்டோ அதே சீட்டு தான் கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா என்ன நடக்கும்? தேமுதிக அந்த பக்கம் போட்டா அதிமுக தனித்து விடப்படும். பத்து பதினஞ்சு இடங்களை ஜெயிக்கிறதே கஷ்டம். ஸோ ஆட்டோமேட்டிக்கா அவங்க பதினெட்டுல இருந்து என்ன பண்ணுவாங்க, இருபத்தி மூணு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்துடுவாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு இருபது முப்பது இடங்கள்ல பாஜக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இது இந்த ட்ரெண்டே மாறலாம். இது வந்து ஆஹ் யானை தன்மை தலையில மண்ணவாரி போட்டுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அப்படிதான் பண்ணும். அந்த இதை உறிஞ்சி அப்படியே மன தூக்கி வாரி போட்டுக்கும். அந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் போட்டுக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குங்க. அண்ணா அண்ணாமலை வந்து க கடுமையா சாடுகிறார், கடுமையா உங்களை கண்டனம் தெரிவிக்கிறார் அப்படின்னா அதுக்கு நீங்க கண்டனம் தெரிவிப்பது கண்டிப்பா இயல்பு தாங்க. ஆனால் நீங்கள் கட்சியை நடத்துகிற விதம் சரியா எடப்பாடி அவர்கள் அப்படிங்கிறத அவர் நிறைய யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இப்ப ஓபிஎஸ் வந்து எனக்கு எந்த பதவியுமே வேண்டாங்க, ஆனா நான் அதிமுக காரனா இருக்கணுங்கிறார். அதை செவி செவி மடுத்தாரா எடப்பாடி? நான் என்ன சொல்றேன், ஒரு ஒருங்கிணைப்பு குழுன்னு இருக்கு, அவங்க ஏதோ சொல்ல வராங்க. இது வரைக்கும் அதிமுகவிலிருந்து வெளியேறிய வெளியேற்றப்பட்ட நபர்கள் வேற ஏதாவது கட்சிக்கு போகாம வந்து நாங்க தான் ஒருங்கிணைப்பு குழு, நாங்க எப்படியாவது அதிமுக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவர்களுடைய ஆசைக்கு ஏன் நீங்க எதிராக இருக்கிறீங்க? அதிமுக ஒன்றிணைந்தால் உங்களுக்கு நல்லது தானே. நான் தாங்க பொதுச் செயலாளர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஆஹ் மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் வாங்கன்னு பேசுனா அது வேற விஷயம். ஆனா நான் சேர்த்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து ஆணவத்தின் உச்சம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த உண்மையை அண்ணன் எடப்பாடி அவர்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இவங்க நம்ம பிரேமலதா அவர்கள் சொன்ன மாதிரி ஒன்னும் one one plus one two, அது சேரலாம் ஒண்ணுதான். அப்ப என்ன ஆகும்? இன்னும் நீங்கள் மிக குறைந்த இடங்களை தான் வெற்றி பெறுவீர்கள். அது மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியாக அமையும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு திமுக தேர்தலுக்கு ஒரு ஆறு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பிளான் வச்சிருக்காங்க. அந்த பிளான் என்னங்கிறது நான் இப்ப சொல்லலை, பாருங்க, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியும். ஸோ அந்த பிளான் படி பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக வெளியில வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரியான ஒரு சூழலே அவங்க உருவாக்குறாங்க. காரணம், அதாவது நீங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறான்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அதற்கு பணம் எப்படி வரணும் வரும் வரணும் அப்படிங்கிறது தான் அவங்க பார்க்கணும். பால் விலை ஏற்றுறாங்க, இபி விலை ஏற்றுறாங்க, இதெல்லாம் வந்து மக்களுக்கு வெறுப்புணர்வு ஏற்படுத்தாதா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு நான் சொல்றேங்க. ஏழை மக்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் வந்து ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கையில வர்றதுதான் தெரியுமே தவிர மற்ற விஷயங்கள் அவ்வளவு சீ பெருசா தெரியாது. ஸோ இதை வைத்து தான் திமுக நல்ல கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பட் அதிமுக என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறது தான். ஸோ எடப்பாடியை நம்பி ஓட்டு போடுறது அப்படிங்கிறது வந்து மக்கள் இந்த கொடநாடு விவகாரத்திலிருந்து எல்லா விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதனால எடப்பாடி தவிர வேற யாராவது ஒருத்தர் வந்தாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்களோங்கிற சந்தேகத்தை கூட இது எழுப்புகிறது. அதாவது அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி ஒழித்தே தீர்வேங்கிறாரு, இவர் அதிமுகவை ஒழிக்க முடியாதுங்கிறாரு. ஆனா ரெண்டுமே நடக்கக்கூடிய ஒன்றுதான் அப்படிங்கிறதுக்கு உதாரணம், இப்ப இன்ன இந்த பாராளுமன்ற தேர்தல், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி மூணு சதவீதம் வாங்கிய அதிமுக ஒருவேளை விஜய் கட்சி ஆரம்பிச்சாரா மூணு நாலு பர்சன்டேஜ் அங்கேருந்து அட்டாக் ஆகும். ஆச்சுன்னா பதினேழு பதினெட்டு பர்சன்டேஜ் வந்துடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நூத்தி ஐம்பது இடங்களுக்கு மேல அதிமுக டெபாசிட்டை இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது வரும் சட்டமன்ற தேர்தலில் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து பாஜகவிற்கு சாதகமா முடிகிற ஒரு விஷயமா இருக்குங்க. அதாவது எடப்பாடி அவர்கள் இப்படியே போனார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேற யாரும் கூட்டணிக்கு போக மாட்டாங்க. அதே நேரத்துல நிச்சயமா அது ஒரு மிகப்பெரிய வீழும் கட்சியாக மாறும். இவரு ஜெயக்குமார் சொல்ற மாதிரி சட்டமன்றத்துல பாருங்க, எங்களுக்கு சூப்பரா வா நாங்க முப்பது பர்சன்டேஜ் மேல வாங்குவோம் அப்படின்னு சொல்றாரு. முப்பது பர்சன்டேஜ் மேல வாங்கினா கூட ஆட்சிக்கு வர முடியாது. ஏன்னா முப்பத்தாறு பர்சன்டேஜ் மேல வாங்கினீங்கன்னா ஆட்சிக்கு வர முடியும். திமுக நாற்பத்தி ஏழுல இருக்காங்க, அவங்க நாற்பத்தி ரெண்டு இல்லை நாற்பதுக்கு வந்தாலுமே அவங்க தான் ஆட்சி. நூத்தி எழுபது நூத்தி எண்பது இடங்கள் ஈஸியா ஜெயிப்பாங்க. பட் அவங்க டார்கெட் வந்து இருநூறு இடங்கள் டார்கெட் அப்படிங்கிறாங்க. யோசித்து பார்த்தால் நிச்சயமா அது இது இப்ப இருக்கிற சூழல் வந்து அதிமுகவிற்கு பாதகமாகத்தான் இருக்கிறது. சில அதிரடி முடிவுகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்கல அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை அதிமுக சந்திக்க போகிறது. அதைத்தான் அண்ணாமலை ஆருடமாக சொல்லுகிறார். அதுக்கு காரணம் யாருமே இல்லை, அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். எடப்பாடி அவர்கள் த சரியான ஒரு முடிவை எடுக்காவிட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்க வேண்டி இருக்கும். அதுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது அப்படிங்கிறதான் நம்ம இங்க உண்மையை சொல்லிட்டு இருக்கோம். இந்த உண்மை அவருக்கு புரியவில்லை என்றால் மிக கடினமான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் இதுல ஒன்றும் பெரிய டாபிக் எதுவும் இல்லை, அதனால கமெண்ட்ஸ் போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஜெயக்குமார் சொல்ற மாதிரி அதிமுக யாராலும் ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா ஒரு விஷயம் நான் மட்டும் நான் சொல்றேன், இப்படியே போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே ஊத்தி மூடிடுவாங்க போல இருக்கு. அதை ஜெயக்குமாருக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஸோ எடப்பாடியோட தலைமை அ பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்ற மாரி தான் அவர் போயிட்டு இருக்காரு. அது ரொம்ப கஷ்டம் தான். இருக்கிற சூழலை பார்த்தால் அதிமுக என்னும் கட்சியை காப்பாற்றுவதே கடினம் அப்படிங்கிற மாரி தான் போயிட்டு இருக்கு. பார்க்கலாம், இது என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அழிந்து போன கட்சியை எத்தனை தடவை அழிக்கிறதுன்னு மின்னர் டி கேட்கிறாரு. எஸ் ஆரோக்கியசாமி வாங்க, welcome. சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வேலையின் காரணமாக வர முடியவில்லை. நீங்க வேலையா இருக்கிறீங்கன்னா சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தாங்க. ஆமா. வேலையா இருக்கும்போது நைட்ல நீங்க வீடியோ பார்த்தா கூட அதுல கமெண்ட் போடுங்க. நான் சந்தோஷப்படுவேன். No problem. தலைவரை அண்ணாமலை தேவையில்லை. எடப்பாடி பழனிசாமி, ஜெயகுமார், கே பி முனுசாமி மற்றும் சிலரால் சேர்ந்து கட்சி அழித்து விட்டார்கள். அழிக்க என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறீங்களா? இதுதான் நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன். அதாவதுங்க, இந்த கட்சி அதிமுகங்கிற கட்சியை அழிப்பதற்கான விஷயத்தை யார் பண்ணணும்? நாங்களே தான் பண்ணிப்போம். நீங்க யார் வெளியில இருந்து பண்றதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு ஜெயகுமார். ஸோ அப்படிதான் இருக்கு இப்ப நிலவரம். சரி, பார்க்கலாம். ஏதாவது ஏதாவது நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன். Anyway, thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். ஸோ ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you. Bye.